Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
சனி அப்படின்னாவே ரொம்ப பயப்படுறாங்க. அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு வாத்தியார். சனி பகவான் வந்து ஒரு டீச்சர். உங்கள் லைஃப் ஸ்டைலில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் படிப்பனையாக சொல்லிக் கொடுக்குறவர். மீனத்துக்கு போனதுனால ஆஹா இது வந்து நம்மளுக்கு ஜென்ம சனி வந்துச்சு. ஏழரையில் ஜென்மம். அப்போ அப்போ மூணாவது வீட்டுக்கு ரிஷபத்துக்கு வரும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் டைம். உள்ளதுலேயே டாப் வந்து ரிஷபம், அப்புறம் சிம்மம். அதில் இந்த மகம் நட்சத்திரத்தில் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் தயாராக இருந்துக்கணும்.
எதுக்கு தயாரா?
கேட்க வேணாம். மகரம் கேட்கவே வேணாம். இப்போ தான் வந்து ஏழரை முடிஞ்சு ஏழரை வருஷமாக அவங்களுக்கு வந்து ஏழரை சனி. ஸோ மகரத்துக்கு வந்து எப்படின்னா மூணாவது பிளேஸுக்கு போகிறது. மூணாவது பிளேஸுக்கு போகும்பொழுது என்னென்னா அதான் சொன்ன மூணு ஆறு பதினொன்று. ஸோ மகரத்துக்கு சூப்பர். இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சினால பன்னெண்டு ராசிக்காரர்களுமே நான் சொல்லுவது, நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து நடக்குதோ நடக்கலையோ நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம திட்டும் பொழுது டே சனின்னு திட்டக்கூடாது.
நிறைய பேருக்கு டக்குன்னு அந்த வார்த்தை வாயில வந்து
இப்போ ஏன் வருதுன்னா உங்கள் வாயால் அது வந்தாவே உங்களை வந்து பிடிச்சிக்குமா.
சனிப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இது பலிக்குமா, ஏன்னா இந்த முறை சனிப்பெயர்ச்சியே இல்லை அப்படின்ற விவாதங்கள் வரும்போது இந்த எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும் இந்த பலன் அப்படின்றது?
இல்லை நம்பிக்கை. நீங்கள் வந்து முதல்ல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கை வச்சு தான் இறங்கணும்.
இப்போ பிலோ ஃபிஃப்டி அப்படின்னா யாரெல்லாம் வச்சுக்கலாம் சார்? பிலோ ஃபிஃப்டியோ இல்லை பிலோ தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பயிற்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எபோவ் ஃபிஃப்டி பர்சன்ட் தான்.
எபோ ஃபிஃப்டி தான்.
ஆமாம்மா, பிலோ ஃபிஃப்டி கிடையாது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட anumohan சார் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Galatta சேனல் நேயர்கள், அதிலும் குறிப்பாக ஆன்மீக நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஆன்மீகம் தவிர்த்து இன்னைக்கு எல்லாருமே என்ன நடக்க போகுது அப்படின்றதுல ஒரு கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா சார்? குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம பேசும்போது சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம் சார். குறிப்பாக எந்த ராசிகளுக்கெல்லாம் நிஜமாவே இந்த சனிப்பெயர்ச்சினால பலன் இருக்கு அப்படின்னா எந்தெந்த ராசிகள்னு?
பொதுவாக வந்து சனி அப்படின்னாவே ரொம்ப பயப்படுறாங்க. நோ, அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு வாத்தியார்.
ஓகே.
சனி பகவான் வந்து ஒரு டீச்சர். உங்கள் லைஃப் ஸ்டைலில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் படிப்பனையாக சொல்லிக் கொடுக்குறவர். ஸோ அவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் அதுக்குண்டான நல்லதும் பண்ணி விடுவார். உங்களுக்கு கற்றுக்க வைக்கிறது தான். ஸோ அதனால் வந்து சனி பயிற்சி எனக்கு ஏழரை சனி அஷ்டம சனி யாருமே பயப்பட வேண்டாம். பன்னெண்டு ராசிக்காரன் நான் இதை தான் சொல்வேன். என்னோடய ஜோதிட நான் படித்ததைப்படி, சித்தர்களில் படித்ததைப்படி சனி பகவான் வந்து மோசக்காரன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சனியை வந்து யார் ஃப்ரெண்டாக நேசிக்கிறீங்களோ அவங்கள வந்து நல்லது தான் பண்ணுவார், கெடுதெல்லாம் பண்ண மாட்டார்.
ம்.
இது ஜென்ரலான ஒரு விஷயம். ஆனால் நிறைய பேர் வந்து இப்படி இரு அப்படி இரு, குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் இந்த லாபஸ்தானம் அப்படின்லாம் சொல்லி ஜோதிடத்தில் ஸோ அதனுடைய நிறை குறைகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் எந்த விஷயம் எடுத்துட்டாலும் ஒரு மனிதனுக்கு நிறை குறைகள் இருக்க தான் செய்யும். அதில் நம்ம இந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் தான் ஜோதிடமெல்லாம். மற்றபடி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சனி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்துக்கு போகிறார், கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறார். பட் ஆக்சுவலாக வந்து வாக்கிய பஞ்சாங்கம் படி, அதாவது திருநள்ளாறு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சனி பகவான் ஃபேமஸ் திருநள்ளாறு. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி தான் உண்மையான சனி பயிற்சி.
ஓ!
வாக்கிய பஞ்சாங்கிறது வந்து மார்ச் ஆறு, அதன்படி தான் சனி பயிற்சி. அது கொஞ்சமாக மாறி மாறி அப்புறம் வந்து கணிதமாக, அதுதான் திருக்கணித பஞ்சாங்கம்பாங்க. அது வந்து வர்ற இருபத்தி ஒம்பது மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி. பட் எது எப்படி இருந்தாலும் பயிற்சி பயிற்சி தான். அந்த ரெண்டரை வருஷம் அவருடைய வேலையை காமிக்க தான் செய்வார். இப்போ வந்து உங்களுக்கு மீனத்துக்கு போனதுனால ப மீனம் போகும்போது அதுக்கு வந்து அந்த கட்டத்திலேயே போய் உட்கார்றாரு. அது மீனத்தில் குரு வீட்டிலேயே போய் உட்கார்றாரு. அதனால் வந்து மீன ராசிக்காரங்களை பயப்பட வேணாம். ஆகா இது வந்து நம்மளுக்கு ஜென்ம சனி வந்துச்சு, ஏழரையில் ஜென்மம் அப்போ உங்களுக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து பயம் அப்படின்னால பயப்பட வேண்டியதில்லை. என்ன சிறு சிறு உடல் உபாதைகள் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மீனத்தில்.
ஓகே.
இவங்களுக்கு ஆரம்பம் யாருக்கு? மேஷத்துக்கு பிகினிங்ஸ் ஏழரைங்கிறது ஆரம்பம்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து முப்பது வயசுக்கு மேலே உள்ளவர்கள் என்றால் நிச்சயமாக பயப்பட வேண்டியதில்லை.
ஓ! பயப்பட வேண்டியதே இல்ல.
ஆனால் முதல் முப்பது வருஷம் பிறந்து முதல் முப்பது ஆண்டுகள் சனி வந்ததுன்னா அது மங்கு சனி.
ஓகே. ஆ.
முப்பது வயசு கிராஸ் பண்ணி அறுபது வரைக்கும் போகிறது வந்து பொங்கு சனி அந்த இயற்குள்ள. அறுபதுக்கு அப்புறம் மாரக சனிம்பாங்க. ஸோ இப்போ வந்து ரிஷபத்தை பொறுத்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேணாம். பட் என்னென்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அவங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு ஏழு வருஷமாகவே அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பிரேக் ஆகிட்டே இருந்திருக்கும். இப்போ சனி பயிற்சி வந்து பயம், ஐயோ ஏழரை ஸ்டார்ட் ஆகுதுன்னு பயப்பட வேணாம். அந்த உள்ளே நுழையும் பொழுது அவங்களுக்கு ஒரு லிஃப்ட் கிடைக்கும். ஸோ மேச ஆமாம்மா மேசராசிக்காரர்களுக்கு பொங்கு சனி முப்பது வயசுக்கு மேலே உள்ளது.
ஓ! ஆரம்பத்திலேயே ஆ. ம்.
முப்பது வயசுக்கு உள்ளே உள்ளவங்களுக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆகும் பொழுது என்ன ஆகுன்னா, படிக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கவனம், படிப்புலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் சின்ன குழந்தைகளாக இருந்தால் உடல் உபாதைகள் இதெல்லாம் வரும். பட் வந்து பெரிய பாதகாதிபதி கிடையாது.
ஸோ குரு குரு வீட்டில் அமர்ந்து அமர்ந்து இருக்கிறதுனால அவருடைய பவர் வாங்கிட்டு நல்லது தான் பண்ணுவார், கெடுதலாக பண்ண மாட்டார். பட்டு அப்பப்போ சின்ன சின்ன சோதனைகளை கொடுப்பார், அதுலேருந்து பாஸ் ஆயிடலாம். ஸோ ரி மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷம்தான்.
யாரு பயப்பட வேண்டியது இல்லைன்னு சொன்னீங்க சார்? முப்பதுக்கு மேலேயா முப்பதுக்கு கீழேயா?
தேர்ட்டி இயர்ஸ் கீழே உள்ளவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும், கவனமாக இருக்கணும்.
ஓகே, யாருமே பயப்பட வேண்டாம், கவனமா இருக்கணும். ஓகே. ஆ
முப்பது வயசு கிராஸ் பண்ணவங்க அது பொங்கு சனி, சனி வந்து கொடுப்பார்.
ஆ
இது வரைக்கும் டெஸ்ட் வச்சுட்டே இருந்திருப்பார், இப்போ மார்க் போடுவார்.
ஓகே.
ஸோ இதுதான் கணக்கு. ஸோ மேஷத்துக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதுக்கு அடுத்த ராசி ரிஷபம், மூணாவது வீடு. ஸோ பொதுவாக வந்து சனி வந்து மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும் பொழுது சிறப்பும்பாங்க பொதுவாகவே, அது பொது பலன் பன்னெண்டு கட்டத்தில்.
ம்.
அப்போ மூணாவது வீட்டுக்கு ரிஷபத்துக்கு வரும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் டைம். இப்போ உள்ளதுலேயே டாப் வந்து ரிஷபம், மகரம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒன்று அஞ்சாறு சிம்மம், இவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ வந்து ரிஷபத்துக்கு வந்து அதுலேயும் முப்பது வயசு கிராஸ் ஆனவங்களுக்கெல்லாம் இன்னும் சூப்பர். அதாவது இழந்ததெல்லாம் மீட்பார்கள். உடல் உபாதைகள்லாம் இருந்ததுன்னா கிளியர் ஆயிரும். சப்போஸ் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுனா தான் உயிர் பிழைப்பாங்கிறதெல்லாம் பண்ணி ரெடி ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ வந்து உடல்நல குறைவுகள் பூரா அந்த தீராத வியாதின்னு சொல்ல கொஞ்சம் குணம் அடைய வாய்ப்புகள். அப்புறம் தொழில், இது வரைக்கும் தொழில் அமையலை அப்படிங்க, சொந்த தொழில் அமையாது, நல்ல சொந்த தொழில் அமையும். சில பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் வந்து படித்து முடிச்சுட்டு ரிசல்ட் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பீரியட் இது. ஸோ மார்ச் பொதுவாகவே ஏப்ரல் மேலே தான் ரிசல்ட்டு வரும். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். பொது பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கலைத்துறை, அரசியல், இவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு. அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்னா திடீர் மாற்றங்கள், நினைக்கிறது ஒன்று நடக்கிறது, மாறுதல்கள், பாசிட்டிவ் மாறுதல் தான், மைனஸ் கிடையாது.
பாசிட்டிவா. ஓகே. ஆ ஆ
நடக்காது நடக்காதுன்னு நினச்சி அது நடந்துடும், ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அது அப்படி. ஸோ ரிஷபத்துக்கு வந்து செழிப்பான ஒரு சனி பயிற்சி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு ந நல்ல இதுதான். அஷ்டாத்தம சனி, அதாவது பத்தாம் வீடு அவங்களுக்கு வந்து பத்தாம் வீடு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து தொழில் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். ரிஷபத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கார், மிதுனத்துக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார். ஸோ அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாகன யோகங்கள் இதெல்லாம் வந்து மிதுனத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஜாபில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். உடல் உபாதைகள்லாம் போயிடும், சீராக இருக்கும். தொழிலுக்கு வந்து நம்பர் ஒன், பத்தாம் இடத்துக்கு வரும்போது நம்பர் ஒன்.
அதே மாதிரி கடகம், ஆனால் ஒன்பதாம் வீடு கடகத்துக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் குறைவாக சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் சிம்மம். சிம்மம் வந்து ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்படி இப்படி. அதில் இந்த மகம் நட்சத்திரத்தில் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் தயாராக இருந்துக்கணும்.
எதுக்கு தயாரா இருக்கும்?
ஐ மீன் எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க கொஞ்சம் மைனஸில் கொண்டே விட்டுரும்.
ஓகே. ஆ.
அது வந்து அவங்க கொஞ்சம் அவங்க கவனமாக இருந்த போது வேறு. பெரிய ரிஸ்க்கு அப்படிங்கிறது வந்து இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பயிற்சியில் கிடையாது.
ஓகே.
ஏன்னா கேந்திரங்களில், அதாவது மிதுனம், மீனம், தனுசு, கன்னி, இந்த நான்கு இடங்களில் சனி வந்து உட்காரும் பொழுது பொதுவாகவே இந்த கட்டத்தில் நான்கு கார்னரில் எங்கே உட்கார்ந்தாலுமே பன்னெண்டு ராசிக்கும் பெரிய மைனஸ் கிடையாது.
ஓகே. ஆ.
இது உண்மை.
ஆ.
அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த இந்த வருஷத்தில் தான் வந்து நம்ம சூரியன், சனி, சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த மாதிரி ஆறு கிரகங்கள் ஒன்றா சேருது ஒரு கட்டத்தில். ஸோ அது ஒரு பெரிய சிறப்பு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஸோ அந்த அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பு. எல்லா ஜாதகரும் நல்லா தான் இருக்கும். அவங்க அவங்க ஜாதக கட்டப்படி பிறப்பு ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு மைனஸ் கிடையாது. அந்தந்த கிரகங்களுடைய செயல்பாடு அந்தந்த இதில் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் கன்னி, கன்னி ராசிக்கு வந்து நல்லாவே இருக்கும். கன்னி ராசி இன்க்ளூடிங் ராகு கேது பயிற்சியும் கூட நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
ம், ம்.
பார்வை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் போயிட்டு இதில் தான் உட்காருது, க கட்டத்துடைய கார்னரில் உட்காருது. ஸோ அவங்களுக்கு வந்து கன்னி ராசிக்காரங்கள் பயப்பட வேண்டியதில்லை, நல்லாயிருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் குறிப்பாக வந்து திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வயதானவர்கள் அப்படின்னா அவங்களுக்கும் கூட எதிர்பாராத சில லாபங்கள்லாம் கிடைக்கும் கன்னிராசிக்காரங்க. நெக்ஸ்ட்டு வந்து துலாம். துலாம் ராசி பற்றி பயப்படவே வேணாம். ஏன்னா துலாம் வந்து உச்ச வீடு சனி பகவானுக்கு. உச்ச வீடாக இருந்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் பார்வை, ஆறாவது வீட்டில் வந்து உட்கார்றாரு சனி வந்து ஆறாம் வீடு. அது மூணு ஆறு பதினொன்று சொன்னேன். ஆறாவது வீட்டில் உட்காரும் பொழுது துலாம் ராசிக்கு உச்சபட்ச யோகம் நல்லாவே கிடைக்கும். ஆனால் சனி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அவருடைய வீடு. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் எச்சு துப்புவீங்களா? க்ளீனாக தான் வச்சுருப்பீங்க.
எஸ்.
அந்த மாதிரி அவர் வீடு உச்ச வீடு அது. ஸோ அது வந்து துலாம் வீட்டுக்காரருக்கு ஒரு குறையும் இருக்காது, எல்லாமே நிவர்த்தி. அது எந்த ஏஜ் பீப்புள், அந்த ஒரு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் எல்லாருக்குமே துலாம் வந்து சிறப்பாகவே இருக்கும்.
இப்போ சனி பெயர்ச்சியில அதிக பலன் அடைகிற ராசினா துலாம்.
என்றால் துலாமும் இருக்குது, துலாமும் இருக்குது.
ஓ.
ஸோ துலாம் ராசிக்காரர்கள் ஓகே தான். என்ன எடை போடுறதுல கரெக்டாக இருக்கணும். அந்த பேலன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அதில் கரெக்டாக இருந்தால் தெளிவாக இருக்கும். வெயிட்டும் கரெக்டாக இருக்கும், பொருளும் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து டாப்பாக இருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து விருச்சிகம். அவங்களை வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. விருச்சகத்துக்கு எப்படின்னா அவங்களோட பூர்வ புண்ணியங்கள் இருக்குல்ல, ஜென்மத்தில் வந்த புண்ணியங்கள், அப்பா அம்மா செஞ்ச புண்ணியங்கள், அவங்களுடைய நேர்த்தி கடன் புண்ணியங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடம் தான் அது விருச்சிகத்துக்கு சனி பகவான் உட்காந்துருக்கிற இடம். ஸோ அது வந்து நிச்சயமாக வந்து விருச்சிகத்துக்கு வந்து இந்த ஆண்டு இந்த ஆண்டு ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட். ஆனால் இருபத்தாறு சூப்பர், இருபத்தாறு படு சூப்பர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓ ஆ
ஸோ விருச்சகம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தனுசு. தனுசை பொறுத்த வரைக்கும் வந்து நாலாம் வீட்டில் போய் உட்காருவார். நாலாம் வீடுன்னு நான் சொன்ன மாதிரி அஷ்டாத்தம சனி. ஸோ நான் முதல்ல சொன்ன மிதுனத்துக்கு சொல்லும் பொழுது ப சாரி பத்தாம் வீடு, இவருக்கு வந்து நாலாம் வீட்டில் உட்காருவார். இப்போ போன ஒரு இரண்டரை வருடம் சிறப்பாகவே இருந்திருக்கும் தனுசுக்கு, சிறப்பாகவே இருந்திருக்கும். பட் நாலாம் வீட்டில் உட்கார்றதுனால ஒரு பாதகம் அல்ல. நிச்சயமாக வந்து இந்த கழுத்து, வயிறு, கை, கால் இந்த மாதிரி இது வலிகள் அது இதெல்லாம் வரும். பட் அதெல்லாம் நோயெல்லாம் தீர்க்கிற மாதிரி சின்ன சின்ன இதுதான் ப்ராப்ளம்ஸ் தான், அதெல்லாம் சரியாக போயிடும் அவங்களுக்கு. ஸோ தனுசை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவங்க வந்து குரு பகவானை ரொம்ப வியாழக்கிழமையில் குரு பகவானை போய் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
கண்டிப்பாக பண்ணணும் அவங்க. அதன் பிறகு கேட்க வேணாம் மகரம் கேட்கவே வேணாம். இப்போ தான் வந்து ஏழரை முடிஞ்சு ஏழரை வருஷமாக அவங்களுக்கு வந்து ஏழரை சனி. ஸோ மகரத்துக்கு வந்து எப்படின்னா மூணாவது பிளேஸுக்கு போகிறது. மூணாவது பிளேஸுக்கு போகும்பொழுது என்னென்னா அதான் சொன்ன மூணு ஆறு பதினொன்று. ஸோ மகரத்துக்கு சூப்பர். அதாவது இழந்ததையெல்லாம் மீண்டு வருது. இப்போ வீடுகளில் வந்து பேரண்ட்ஸ் மத்தியில் தகராறு, இல்லை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தகராறு, இல்லை இந்த குழந்தைகள்லாம் பிரிஞ்சிருக்கிறது, இந்த பிரிவினையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்று சேர்த்துரும். உடன்பிறப்புகள்லாம் ஒன்று சேர்ந்துடுவாங்க, பேரண்ட்ஸ் ஒன்று சேருவாங்க, இந்த சகோதரன் சகோதரிகளில் ஒற்றுமை, அப்புறம் நிலம் வீடு பூமி வாங்கிறது, வாகன யோகம், இதெல்லாம் மகர ராசிக்கு சூப்பராக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நல்லாவே இருக்கும். உடல் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன உபாதைகளும் இப்போ எல்லாம் கிளியர் ஆயிரும். இப்போ மகரத்துக்கு வந்து நல்லது. படிக்கிறவங்களுக்கு வந்து சூப்பர் டைம்.
மகரம்.
ம் ஆமாம், எல்லாமே கிரேடு தான், எல்லாம் ஃபஸ்ட் கிரேடில் போவாங்க. அது எனி ஸ்டூடெண்ட்ஸ் இது. அதே மாதிரி மகரத்தில் இருக்கிறவங்க வந்து கலைத்துறை சிறப்பாக இருக்கும், மருத்துவத்துறை, அப்புறம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறை, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா மகரம் வந்து சனி வீடு தான். ஸோ அவங்களுக்கு வந்து சனி பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி கும்பம், கும்பத்துக்கு இப்போ தான் வந்து ஜென்மத்திலிருந்து மாறி அடுத்த ரெண்டரைக்கு போயிருக்காரு. அப்புறம் ரெண்டாவது வீடுங்கிறது வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. பேசு பேச்சு மட்டும் நிதானத்தில்.
ம்.
நம்ம பேசுகிற பேச்சிலே சிலதெல்லாம் மைனஸ் ஆயிரும். நம்ம ஏதாவது சொல்லுவோம், அவனுக்கு கோபம் வந்துடும். அது அது அந்த சாதுரியத்தன்மை, பேச்சு சாதுரியத்தன்மை அவன் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா கும்பம் வந்து சாதாரண ராசி அல்ல, நல்ல கெத்தான ராசி. அதுவும் அதுவும் சனியுடைய வீடு தான். ஸோ வந்து கும்பம், மகரம், ரிஷபம், துலாம் இந்த நாலு ராசிக்காரர்கள் சனியை பார்த்து நிச்சயமாக பயப்பட வேணாம். அவர் எந்த கட்டத்தில் போய் உட்காந்து நல்லா தான் பண்ணுவார். ஸோ அவங்களுக்கு அப்படி முதல்ல சொல்லிட்டு மீனத்தை பற்றி முதல்ல சொல்லி முடிச்சிட்டேன். பட் பொதுவாக நான் சொல்லுவது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி பயிற்சினால பன்னெண்டு ராசிக்காரர்களுமே நான் சொல்லுவது, நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து நடக்குதோ நடக்கலையோ நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் அப்படின்னா ஆஞ்சநேயர். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுமே சொல்கிறேன், நல்ல பலனாக இருந்தாலும் சரி, மோசமான யா யாராக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரனாக இருந்தாலும் சரி, அவங்க வழிபட வேண்டியது சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா சனிக்கிட்ட வரம் வாங்கின ஒரே ஆள் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். இப்படி உன்னுடைய பக்தர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன்னு வரம் வாங்கியிருக்கார் ஆஞ்சநேயர். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு அந்த சனி ஓரையில் போய் ஆஞ்சநேயர் வழிபட்டால் எல்லா நட்சத்திரக்காரரும் எல்லா ராசிக்காரனும் சொல்கிறேன், இன்னும் சிறப்பு, மிகச்சிறப்பு. உங்களுக்கு வர்ற மைனஸ் பூராமே ப்ளஸ் பண்ணி விட்டுருவார். புரிஞ்சுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கடவுளுடைய அனுகிரகம் வந்து அதிகமாக, சனியுடைய பாதகம் அதிகமாக நமக்கு இல்லாமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் இருக்குது, இது ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயில்.
ம். ம்.
குறிப்பாக வந்து திருநள்ளாறு எல்லோரும் ஒரு தடவை போயிட்டு வந்தால், அந்த சிம்மம், கும்பம் இந்த ராசிக்காரங்கெல்லாம் திருநள்ளாறு போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ சனி அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக வந்து நம்ம திட்டும் பொழுது டே சனின்னு திட்டக்கூடாது.
நிறைய பேருக்கு டக்குன்னு அந்த வார்த்தை வாயில வந்துதா?
இப்போ ஏன் வருதுன்னா உங்கள் வாயால் அது வந்தாவே உங்களை வந்து பிடிச்சிக்குமா.
ஓ!
நீங்களாக கூப்பிட்றது, நீங்கள் அடுத்தவனு கூப்பிட்ற மாதிரி திட்டுறீங்க கிடையாது.
ஓகே.
உங்கள் வாயில் அது வந்தால் அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களை வந்து உடனே கப் கவிக்குவார், அவ்வளோ பவர் அவருக்கு.
ம்.
அதனால தான் அந்த மாதிரி சொல்லக்கூடாதும்பாங்க. இதெல்லாம் வந்து சித்தர்கள் சொன்னது. இதெல்லாம் மு அந்த காலத்தில் முதியவர்கள் பெரிய பெரிய ஞானிகள்லாம் சொன்னது. ஆன்மீகம் என்பது வந்து ஆன்மீகத்திலேருந்து வந்ததான் விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்துக்கு அப்புறம் தான் விஞ்ஞானம் வழியா விஞ்ஞானங்கிறது என்ன, மனிதனுக்கு மனிதனாக கொண்டு வந்தது தானே விஞ்ஞானங்கள். இப்போ நீங்கள் என்ன, நம்ம உசுரோடு இருக்கோம், எதை நம்பி உசுரோடு சொல்லுங்கள்?
ஒரு நம்பிக்கை தான்.
என்ன நம்பிக்கை? காற்று, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதனுடைய செயல்பாட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம். மனிதனை ஏதாவது சாப்பிட்றதை கண்டுபிடிச்சிருக்கானா சொல்லுங்கள்? இயற்கை கொடுக்கறதை எடுத்துட்டு உன்னோட டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கிறிய ஒழிய ஆக மனித வாழ்க்கைக்கு கடவுள் கொடுத்தது தான் சாப்பாடு. நீங்கள் பீஸாம்பிங்க, ரொட்டிம்பிங்க, பண்ணுங்க, பிரியாணிம்பீங்க, எல்லாம் ஆனால் எங்கேருந்து வருதெல்லாம் கடவுள் கொடுத்ததுலேருந்து எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க. உண்மையாக புரிஞ்சதுனால. அதனால் என்ன, கடவுளுடைய அனுகிரகம் எல்லா மக்களுக்கும் உண்டு.
அப்ப சார் இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இது பலிக்குமா, ஏன்னா இந்த முறை சனிப்பெயர்ச்சியே இல்லை அப்படின்ற விவாதங்கள் வரும்போது இந்த எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும் சார் இந்த பலன் அப்படின்றது?
இல்லை நம்பிக்கை. நீங்கள் வந்து முதல்ல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கை வச்சு தான் இறங்கணும். நீங்கள் படிக்கிற காலத்தில் என்ன நம்புறீங்க? நூறு மார்க் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க, நூறே வாங்கிறீங்களா எல்லாரும்? அப்போ முழுமையாக நம்பி படிப்போம், வாங்குறானா இல்லையா? வாங்குறானா இல்லையா?
வாங்க,
அப்போ உங்களுக்கு நம்பிக்கை குறையுது. ஐயோ இந்த கொஸ்டின் முடியுமா முடி யோசிக்கிறீங்களா? அந்த பயம் வரக்கூடாது. அதே மாதிரி தான் ஜோதிடமும் அப்படி தான். எ எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக நம்பணும்.
முழுமையா ஒரு நம்பிக்கை. ம்.
நீங்கள் அறகுறையாக நம்பினா ஒன்றும் இல்லை. கடவுள் கடவுளை அதிகமாக நேசிப்பவர்கள், அதிகமாக மனதில் நினைப்பவர்களை கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க தான்.
ம்.
எப்படி நான் எப்போவாவது ஒரு இருந்தால் சாமி கடவுளேம்பேன், கடவுள் இல்லைன்னு சொன்னால் கடவுள் இல்லைன்னு கடவுள் பேரை முதல்ல அவர் தான் அதிகமாக சொல்லிகிட்டே இருப்பார்.
கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க தான். ஆ. ம்.
புரிஞ்சுதா? ஸோ அவங்ககிட்ட தான் கடவுள் அதிகமாக இருப்பார். ஓகே. ஸோ அது வந்து நம்பிக்கை, அதுலேயும் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இருக்கும் பொழுது எந்த கிரகங்களும் உங்களை ஒன்றும் பண்ணாது, எல்லாம் நல்லா தான் பண்ணும்.
சரி, இப்போ இந்த ராசி பலன் அடிப்படையில் நான் கேட்குறேன். ஒரு சதவிகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு தொண்ணூறு சதவிகிதத்துக்கு மேல இந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா எந்தெந்த ராசிகள்னு மட்டும்?
தொண்ணூறு சதவீதம் இல்லை, அதுதான் சொ சொல்லிட்டேன்.
ஆ.
மகரத்துக்கு மூணாவது வீடு சிறப்பாக இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்து பதினோராம் வீடு, அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அது துலாம் நல்லாயிருக்கும். இவர்கள் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டைப்.
இப்போ பிலோ ஃபிஃப்டி அப்படின்னா யாரெல்லாம் வச்சுக்கலாம் சார்? பிலோ ஃபிஃப்டியோ இல்லை பிலோ தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் இருக்கா? ஒரு நூற்றுக்கு முப்பத்தி அஞ்சுக்கும் குறைவா யாரும் இல்லை.
மேலே பிலோ தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் இந்த சனி பயிற்சியில் கிடையாது.
ஆ.
ஏன்னா நியூமராலஜி படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒம்பதுன்னு வரும். நியூமராலஜியும் இதுக்குள்ளெல்லாம் இருக்குது. அஞ்சுங்கிறது புதன், ரெண்டு வந்து சந்திரன், டபுள் சந்திரன்.
ம்.
ஒரு சந்திரன் தான் அமாவாசை பௌர்ணமி, ரெண்டு சந்திரன் எப்பவுமே அமாவாசை இல்லை எப்பவுமே பௌர்ணமி மாதிரி தான் அது. புரிஞ்சா? ஸோ வந்து மைனஸ் எல்லாம் கிடையாது. இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பயிற்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எபோவ் ஃபிஃப்டி பர்சன்ட் தான்.
எபோவ் ஃபிஃப்டி தான்.
ஆமாம் ஆமாம், பிலோ ஃபிஃப்டி கிடையாது.
ஓகே.
ஒரு ஒரு சில பேர் ஒரு சிலர் சொல்லுவாங்க நாற்பது பர்சன்ட் தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
நிச்சயமாக வந்து ஃபிஃப்டியில் தான் இருக்காங்க எல்லாருமே. ஃபிஃப்டி ஒரு மனிதனுக்கு கிடச்சா பெருசு. நீங்கள் ஒரு ரூபா எதிர்பார்த்துட்டு ஐம்பது பைசா கிடச்சா பத்தாதா? அதே பெரிய விஷயம் இப்போதைக்கு.
ஆனா ஒரு பதட்டப்பட வேண்டியதோ பயப்பட வேண்டியதோ அப்படின்னு எந்த ராசிக்குமே கிடையாது.
அப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அந்த நிலைமை கிடையாது.
ஆ.
ஓகே.
எந்த உடல் உபாதைகள் எந்த உடல் உபாதைகளும் சரியாயிரும், பயப்பட வேண்டியது இல்லை. சீரியஸு அடுத்த செகண்ட் ஆள் போய் சேர்ந்துருவாங்களோ பொழைச்சிக்குவான். சனி பயிற்சி வந்து இந்த இந்த சனி பயிற்சி அப்படி தான்.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.